ஜாதகத்தில் சுக்கிரன் என்ற கிரகம் முக்கியமாக நல்ல வலுத்து காணப்பட வேண்டும். ஆட்சி உச்சம் பெற்றால் சொகுசான வாழ்க்கை, நிம்மதியான ஒரு அமைப்பு என்பது குடும்பத்திற்கு கிடைக்கும். ஆண்களுக்கு சுக்கிரன் களத்திரக்காரகமாக இருப்பதால் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால்தான் வரக்கூடிய மனைவி நமக்கு பிடித்தமானவராகவும் நமக்கு சப்போர்ட் செய்யக்கூடியவராகவும் இருப்பார். ஆனால் சுக்கிரன் நீசமானால் அதற்கு தலைகீழான பலனான மனைவியால் தொல்லைகள். பொதுவாக சுக்கிரன் என்றால் பெண்கள், பெண்கள் என்றால் தாய், மகள், உடன் பிறந்த சகோதரி, மனைவி மற்றும் அனைத்து விதமான பெண்களும் அதில் அடங்கும். அதனால் பெண்களால் அதிகமான பாதிப்புகளை சுக்கிரன் நீசமானால் அடைய வேண்டிய கூடிய கட்டாயம் ஏற்பட்டுவிடும். அதேபோல் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சுக்கிரனுடைய பலனை பார்ப்போம். மேச லக்னத்திற்கு சுக்கிரன் கேந்திரமான 1, 4, 7, 10 இருந்தால் அது கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுத்துவிடும். ஆதலால் திருமணத்தால் அவருக்கு தொல்லையும் அல்லது பெண்களால் அவமானத்தையும் கொடுத்துவிடும். அதே நேரம் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் வலுத்து நின்றாலும் சோதனைகள் அதிகமாக இருக்கும். கன்னியில் சுக்கிரன் நீசமானால் கண்டிப்பாக வரக்கூடிய மனைவி எதிரியாவாள் அல்லது மனைவியை பிரிய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக நல்ல மனைவி, நல்ல குடும்ப வாழ்க்கை, நினைத்த காரியங்களில் வெற்றி, சொகுசான வீடு, மனை, வாகனம் அனைத்தும் அமையக்கூடிய நல்ல யோகத்தை அது கொடுக்கும். ஏனென்றால் அது லக்னத்திற்கு அதிபதி. அதே நேரம் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வலுத்து நின்றால் மனைவியோட தர்க்கம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் ரிஷப லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் ஒரு சமநிலையில் இருந்தாவே நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்தவரை சுக்கிரன் 5, 12 குடையவனாக வருகிறார். ஆதலால் அவர் நின்ற இடத்திற்குரிய பலன் என்பது மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஏழில் ஆண்களுக்கு சுக்கிரன் நின்றால் திருமண வாழ்க்கை கெடும். அதே நேரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தால் குடும்ப வாழ்க்கை சிறப்பான முறையில் அமையும். சுக்கிரன் நீசம் பெற்று இருந்தால் ஒரு சுமாரான பலனை கொடுக்கும். மொத்தத்தில் சுக்கிரன் மிதுன லக்னக்காரர்களுக்கு யோகத்தையே தரும். கடக லக்னத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதி. ஆதலால் சுக்கிரன் நீசம் பெற்றாலோ வலுவிழந்து நின்றாலோ சுக்கிரனுக்குரிய அனைத்து நல்ல பலன்களும் கிடைக்கும். அதாவது வீடு, மனை, நல்ல மனைவி, நல்ல ஒரு தொழில் என அனைத்தும் ஒரு நல்ல யோகத்தை அவர்களுக்கு கொடுக்கும். சுக்கிரன் வலுத்து நின்றால், அதாவது உச்சம் பெற்று நின்றால் மட்டுமே அவர்களுக்கு தோஷத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்து விடுகிறது. அடுத்ததாக சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் நல்ல ஒரு நிலையில் இருந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர்களுக்கு கொடுக்கும். ஏனென்றால் அவர் தொழிலதிபதியாகும் சுக்கிரன் வருவதால் அவருக்கு சுக்கிரன் வலுத்து நின்றால் அதியோக பலனான வருமானம், குடும்ப வாழ்க்கை, தொழில் சிறப்பான முறையில் அமையக்கூடிய யோகம் உண்டு.
அதே நேரம் சுக்கிரன் நீசமாக இருந்தால் வலுத்தன்மை குறையும். அப்போ அங்கு கன்னியில் சுக்கிரன் நீசமாகவும் உடன் புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் அதிக யோக பலன்களை அவர்களுக்கு தந்துவிடும். அடுத்ததாக கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்தவரை சுக்கிரன் நீசமாவது அவர்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல பலனை தரும். ஏனென்றால் லக்னத்தில் சுக்கிரன் நீசம் பெறுவார். ஆனால் அவர் ஏழாம் இடத்தை பார்வையிடுவதால், அதாவது உச்ச வீடான மீனத்தை அவர் பார்ப்பதால் வரக்கூடிய மனைவியால் அதிர்ஷ்ட யோகங்கள் என்பது அவருக்கு கிடைக்கும். அதே நிலையில் சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் அவர்களுக்கு அதியோக பலனை கொடுக்கும். மொத்தத்தில் கன்னி லக்னக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை சுக்கிரன் கொடுத்து விடுகிறார். மேசம் முதல் கன்னி வரை சுக்கிரன் நின்ற இடத்தை வைத்து பலனை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் துலா முதல் மீனம் வரை பார்ப்போம்.